ஓய்.
அம்மாச்சு என்ன ஆன்னுட்டு. அவன் எல்லாருக்கும் வணக்கம்மா. நான் வந்து நைட்டு 1 மணிக்கு கிளம்புனேன் திருநெல்வேலி. 2 நாளைக்கு முன்னாடி போட்ட மருங்க, ஒரு டாக்கு மருந்து வச்சுட்டாங்க, ரொம்ப சீரியஸாக இருக்குது, அது குட்டி ஓவராக அனாதையாக கிடக்கு அப்படின்னு சொன்னல, அந்த குட்டிகை தான் இவங்க. நைட்டு 1 மணிக்கு கிளம்பி போய் காலையில் 6:30 மணிக்கெல்லாம் போயிட்டேன். 6:30 மணிக்கெல்லாம் போய் அவங்கள மீட் பண்ணி அந்த பால் இதெல்லாம் பராமரித்தவங்கள்ட்ட போய் சொன்னோன்னா உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, தூக்கிட்டு போங்க, பெரிய டாக்கு வந்து திருநெல்வேலியில் இவர் கோமதி சங்கர் தூக்கிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்காரு. என்னென்னு அவங்க சொன்னோன்னே நான் அவங்களுக்கு விளக்கம் சொல்லி இருக்குது, நல்லா ஆயிட்டுன்னா அவங்களே வச்சுக்கிற மாதிரி இருக்காங்க. நான் குட்டிகளை அவங்க பராமரிக்க முடியாதுங்கிறதுனால யாரும், நான் வீடியோவும் போட்டேன், யாருமே முன் வரல. நான் 2 எடுத்துக்கிறேன், நீ 2 ஏம்மா இப்படி இருக்காங்க எல்லாரும். அதனால நான் போய் தூக்கிட்டு வந்துட்டேன். தூக்கிட்டு வந்து நான் என்னால் முடிஞ்சதை இவங்களை வளர்க்க முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி வளர்த்து பார்ப்போம். கடவுள் எப்படி வச்சுருக்காரு, இது இந்த உலகத்தில் எப்படி இது ஆயுசு போட்டிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இதை ஹெல்ப் பண்ணி பராமரிக்கிறேன். பாவமாக கிடந்துச்சு. பொழுதானைக்கும் பட்னியாக கிடந்தா எப்படி இருக்கும் அந்த வாயில்லாத ஜீவன். அது எதனால நான் அந்த இறக்கப்பட்டேன்னாக்கா, அவங்க அம்மா மருந்து குடிச்சிட்டு அவங்க அம்மாவுக்கு எல்லா மெடிசனும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. முட்டை ஊற்றி புளி கரைச்சி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. போட்டுட்டு இந்த குட்டிகளை தூக்கிட்டு வந்து காமிச்சாங்களாம். அப்படியே 2 கண்ணால் தண்ணி ஊற்றுனுச்சான், ஊன்னு அழுதுச்சான். அது அந்த அந்த தருணம் வந்து எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கவலைப்பட்டு போயிட்டேன். நானே அழுதேன், அவ்வளோ அழுவ அழுதேன். என்னால் சொல்ல முடியல. ஒரு தாய்க்கு தான் தாயோட அருமை தெரியும். நம்மளே ஒரு நம்ம ஒரு பொண்ணுக்கு, நம்ம பொண்ணுக்கு அந்த சூழ்நிலை இருந்தால் என்ன பண்ண போகிறோம்? அந்த மாதிரி புள்ள ஒரு பக்கம், தாய் ஒரு பக்கம், அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு பிள்ளைங்க கண்ணு முழிச்சு 5 நாள் தான் இருக்கும் போல இருக்குது. தாய் படுற பாடு அது ஒரு விதமாக இருக்குது, இந்த குட்டிங்க படுற பாடு இது ஒரு விதமாக இருக்குது. உலகத்தில் இந்த மாதிரி ஒரு கொடுமை, இந்த மாதிரி ஒரு செயல் செய்கிறவங்களுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். மனசு சொன்னால் புரியவே மாட்டாங்க.
எங்க அவங்க தான் நல்லா இருக்காங்க,
அவங்க மறந்து வைக்கிறவங்க தான் அம்மா நல்லா இருக்கிறாங்க, விஷம் வைக்கிறவங்க தான் நல்லா இருக்கிறாங்க, அடிக்கிறவங்க தான் நல்லா இருக்கிறாங்க.
நல்லா இருக்காங்க. நம்ம இறக்கப்படுறவங்களாம் திருப்பி திருப்பி கஷ்டப்படுறோம்.
இறக்கப்படுற நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம்மா. இப்போ எனக்கு இட வசதி கண்ணு இல்லவே இல்லை, சுத்தமாக இடம் பத்தாது. நான் அந்த மாதிரி இறக்க குணத்தால் போய் அவ்வளோ காசு செலவழித்து இதை கொண்டுட்டு வந்திருக்கிறேன். இதை இனிமேல் தடுப்பூசி போடணும், இதுக்கு வந்து மெடிசன், இதை கண்காணித்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதை பார்க்கறது இதோடைய இதை அனுபவித்தவங்களுக்கு தான் எல்லாருக்கும் தெரியும், அனுபவிக்காதவங்களுக்கு தெரியாது. சில பேர் கமாண்டில் என்ன சொல்கிறாங்க, பொழுதுபோக்குக்கு, பொழுதுபோக்கே கிடையாது. பொழுதுபோக்குக்கு தான் ரேப் பண்ணுறாங்களா டாக்கை போய்? பொழுதுபோக்கு போகாமல் தான் டாக்கை போய் ரேப் பண்ணுறாங்க. எப்படி ஒரு வேலை செயல்பாட்டு இந்த தமிழ்நாட்டில் நடக்குது. எப்படியெல்லாம் கொடூரம் ஆம்பளை பண்ணுறாங்க, மனுஷங்க பண்ணுறாங்க. எங்காச்சும் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கவர்மெண்ட் கொடுக்குறாங்களா? கொடுக்கல. அதனால எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம்மா. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இட வசதிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கம்மா. ஒரு இடம் பார்த்துருக்குறோம். அந்த இடத்த மட்டும் எங்களுக்கு மக்கள் சேர்ந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சவங்க மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுங்கள். இதை நேசிக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த ஜீவங்க மேலே அன்பு பண்பு பாசம் வச்சுருக்கிறவங்க எனக்கு மனமார எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கம்மா. நான் இதான் உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்க வேண்டிய வேலை. நான் அதுக்கப்புறம் ஒரு இடம் அமைஞ்சிருச்சுன்னா அதுக்கான வேலைப்பாடெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இந்த பிள்ளைங்கள இடம் பத்தலை, சுத்தமாக இடம் பத்தலை. அதனால நான் இதுங்களை ஓரம் கட்டி அவுட்டரில் இடம் பார்த்துருக்குறோம். அது கொஞ்சம் அமௌண்ட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அந்த அமௌண்ட்டை கொஞ்சம் குறைச்சி கேட்டுட்ருக்குறோம். அது கிடச்சோன்னா நான் அந்த மாரி குறைச்சி தரதா இருந்தால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேம்மா. இப்போயே எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்வாங்கம்மா எல்லோரும்.